வணக்கம். ஸ்ரீ கோடி ஜோதிட நிலையம் அஸ்ட்ரோ மாரிமுத்துவின் காலை வணக்கங்கள். இன்றைய வீடியோவில் சுக்கிரனோட கர்ம பதிவுகள் என்னென்னன்றதை பார்ப்போம். திருவாதிரை, சித்திரை, திருவோணம் இந்த 3 நட்சத்திரங்கள் சுக்கிரனோட கர்ம பதிவுகளை சொல்லும். இந்த 3 நட்சத்திரங்களில் லக்னம் போய் விழுந்தாலோ இல்லை அப்படின்னா லக்னாதிபதி போய் இந்த 3 நட்சத்திரங்களில் இருந்தாலோ, சந்திரன் இந்த 3 நட்சத்திரங்களில் இருந்தாலோ சுக்கிரனோட கர்ம பதிவுகள் இருக்குது அப்படின்றத தெரிஞ்சுக்கோங்க. சாட்டை ஒரே லைன் தான். தன்னோட துணைக்கு, அதாவது என்ன அப்படின்னா, தன் ஆணாக இருந்தால் கணவனுக்கோ மனைவிக்கோ, பெண்ணாக இருந்தால் கணவனுக்கோ செய்த பிறவியில் சரியாக நம்ம அதுக்குண்டான கடமைகளை செய்யாமல் இருந்திருப்போம். இதுதான் மெயின். இந்த பிறவியில் மனைவியாலேயோ பெண்களால் கண்டிப்பான முறையில் அசிங்கமும் அவமானமும் ஏற்படும். யார் யாருக்கு இந்த திருவாதிரை, சித்திரை, திருவோணம் இந்த 3 நட்சத்திரத்துங்களுக்கும் லக்னமாக போய் இருக்கிறதோ, லக்னாதிபதி போய் இங்கே இருக்கிறது, சந்திரன் போய் இந்த 3 நட்சத்திரங்களில் இருக்கிறது, கண்டிப்பான முறையில் காதலி, மனைவி, மூத்த மகள், அக்கா, இந்த மாதிரி இவங்கள்கிட்ட கூடலாம் ஏதாவது ஒரு அசிங்கமோ அவமானமோ கண்டிப்பாக ஏற்படும். அதில் கவனமாக இருக்கணும். ஏற்கனவே சுக்கிரனோட கர்ம பதிவுகள் போட்டிருக்கேன் ஒரு வீடியோவில், அதில் இருக்க ப்ளஸ் ஆர் மைனஸ் எடுத்துக்கோங்க. இதுதான் இந்த சுக்கிரனோட சின்ன லைட் பாயிண்ட்டு இதுதான். இன்னொன்று என்ன அப்படின்னா, அடுத்தவங்க தன்னை யூஸ் பண்ணிக்குவாங்க. அடுத்தடுத்த உறவுகள், சொந்தக்காரவங்க முதற்கொண்டு இருக்கட்டும், ஃப்ரெண்ட்ஸ் யாராக இருந்தாலும் தன்னை உபயோகப்படுத்திக்குவாங்க. ஆனால் அதுக்குண்டான பலன்கள் நீங்கள் எதிர்பார்க்க முடியாது. கல்யாணத்துக்கு அப்புறம் கண்டிப்பான முறையில் ஒரு பிரச்சனை இருந்தே தீரும். இதுதான் அந்த இதோட ப்ராப்ளமே. ஒன்று லேட் மேரேஜாக இருக்கும், அப்படி இல்லை அப்படின்னா சரியில்லாத வாழ்க்கை துணைகள் அமைகிறது, இந்த மாதிரி இருக்கும். இது குறிப்பிட்ட ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கும் தனித்தனி உண்டான கர்ம பதிவுகள் கண்டிப்பான முறையில் போடுறேன். இந்த வீடியோ பிடிச்சிருச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறந்துடாமல் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் சனியோட கர்ம பதிவுகள் என்னென்ன அப்படின்றத பார்ப்போம். நன்றி, வணக்கம்.